உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் உலகத்துல எல்லா நாடுகளையும் என்ன பண்றாரு, எங்க நாட்டுல நீ பொருள் விற்கணும்னா உங்க நாட்டுல என் பொருள் வித்தே ஆகணும், நீ வரியை குறைக்கணும்னு சொல்லி மிரட்டுறார். அந்த மாதிரி இந்தியாவையும் அவர் மிரட்டி கொண்டிருக்கிறார். அப்படி மிரட்டுறார் இல்லையா, அதற்கான ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை செய்வதற்காக ஐயா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்கா போனாங்க. ஆனா அங்க எதுவும் நடக்கல. திருப்ப இன்னைக்கு அமெரிக்காவோட துணை ஜனாதிபதி ஜேடி வேன்ஸ் இன்னைக்கு 21ஆம் தேதி அன்னைக்கு இந்தியா வந்திருக்கிறார். நம்ம ஐயா பிரதமர் அவர்களோடு அமர்ந்து இன்னைக்கு பேச போறார். எதுக்காக பேசுறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில வர்த்தகத்தை அதிகப்படுத்துவதற்கு, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி அதிகப்படுத்துவதற்காக அவர் இங்க வர்றார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா குறைவான வரி விதிக்குதான், அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிக வரி விதிக்குதான். இது ரெண்டையும் சமப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டையும் சமப்படுத்த முடியாது. ஏன்னா டாலரோட ரேட் ஒண்ணு, நம்ம ரேட் ஒண்ணு நீங்க பார்க்கணும். அமெரிக்காவோட உற்பத்தி செலவு நம்மளோட உற்பத்தி செலவு அப்படிங்கிறது பார்க்கணும். இதுல என்ன பிரச்சனைனா, தொடர்ச்சியாக அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி இந்த மாதிரியான நாடுகள், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளோடு தடையற்ற வர்த்தகத்தை ஒப்பந்துவதற்கு இந்தியா பேசிட்டே இருக்குது. பேசும்போது நம்ம நாட்டில் எடுக்கிற ஒரு என்னன்னா, விவசாயத்தை உணவுப் பொருட்களை அதுல சேர்க்கக்கூடாது. ஏன் சேர்க்கக்கூடாதுன்னு தொடர்ச்சி நம்ம பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற விவசாயில 2 மாடு வச்சு கறக்கிற ஆளுங்க. நியூசிலாந்துல, அமெரிக்காவில், கனடாவில், அமெரிக்கா இருக்கிற விவசாயில எத்தனை மாடு வச்சு கறக்கிறான்? 500 மாடு, 1000 மாடு வச்சு கறக்கிறான். அங்க மனுஷன் கறக்கிறதுல பூரா மெஷினு. 5000 ஏக்கர் பண்ணை வச்சிருக்கிற அரசாங்கம் ஒதுக்கி கொடுத்துருக்கு, மேய்ச்சல் நிலம் அங்க இருக்குது. நாம 2 ஏக்கர் மக்காச்சோளம் போட்டிருப்போம். அங்க அப்படி இல்லை, ஒட்டு மொத்தம் ஒரே ஏக்கர் 5000 ஏக்கர் மக்காச்சோளம் போட்டிருப்பான். குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கெல்லாம் 15,000 ஏக்கர், 20,000 ஏக்கர் இருக்கும். 500 ஏக்கர் இருக்கிற விவசாயி அங்க ஏழை விவசாயி. அவங்க ஹெலிகாப்டர்ல மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. நாம பவர் டில்லர் வாங்கறதுக்கு, மானியத்துல வாங்கறதுக்கு நம்ம விவசாயத்துறை அலுவலகத்துக்கு அலைஞ்சிட்டே இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்க பாதாம் பருப்பு உற்பத்தி பண்ற மரத்தை வச்சிருக்காங்க. வச்சிருந்தாலும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5000 ஏக்கருக்கு அப்படியே மரமா இருக்கும். ஆப்பிள் தோட்டம் வச்சிருந்தாங்க கூட பாத்தீங்கன்னா 500 ஏக்கருக்கு பூரா ஆப்பிள் தோட்டமாவே இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர்கள் இயந்திர வேளாண்மை செய்யறாங்க. அங்க ஆள் பயன்படுத்துறது குறைவு. அப்போ உற்பத்தி அதிகமா கூடுது. இப்போ உற்பத்தி செலவு அவங்களுக்கு குறையுது.
அப்போ உற்பத்தி செலவு குறையுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்னு அங்க நடக்குது. இப்ப நான் சொன்ன நாடுகள்ல பூரா பாத்தீங்கன்னா கனடாவாகட்டும், அமெரிக்காவாகட்டும், ஐரோப்பிய நாடுகளாகட்டும், ஆஸ்திரேலியாவாகட்டும், நியூசிலாந்து ஆகட்டும், இந்த நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உற்பத்தி மானியம் ஒண்ணு கொடுக்குறாங்க. இப்ப நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பாலுக்கு ஆவினுக்கு பால் ஊத்தினா லிட்டருக்கு 3 ரூபா உற்பத்தி மானியம் கொடுக்குறாங்க. இதே அமெரிக்காவில் எவ்வளவு தெரியுங்களா கொடுக்குறாங்க? பாலை ஒரு லிட்டர் உற்பத்தி பண்றதுக்கு எவ்வளவு செலவோ அவ்வளவு உற்பத்தி மானியம். ஆக அரசாங்கம் அங்க நீங்க பால் உற்பத்தி பண்ணாலும் சரி, கோதுமை உற்பத்தி பண்ணாலும் சரி, மக்காச்சோளத்தை உற்பத்தி பண்ணாலும் சரி, பழங்களை, காய்கறிகளை, கீரைகளை எதை உற்பத்தி பண்ணாலும் சரி, அந்த உற்பத்தி செலவுக்கு இணையாக மானியத்தை கொடுத்துட்றான். அப்போ அவங்க சந்தை கொண்டு போகணும், விற்கணும், லாபத்துக்கு தான் விற்கணும் அப்படிங்கிற பிரச்சனையே இல்லை. வித்தாலும் விற்காட்டி அவங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து மானியம் வந்துருச்சு. விற்பனையில சந்தையில பாதிக்கப்பட்டாலும் அதுக்கு ஒரு மானிய முறையை வச்சிருக்கிறான். அப்போ மிகப்பெரிய விவசாயம், மிகப்பெரிய விவசாயிகள், இயந்திர வேளாண்மை, உற்பத்தி செலவு குறைவு, ரெண்டாவது உற்பத்தி மானியம் அதிகம். அப்ப அங்க இருக்கிற விவசாயியும் இந்தியாவில் இருக்கிற 2 ஏக்கர், 3 ஏக்கர், 5 ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயியும் பொருளை தயாரிச்சு கொண்டு போய் சந்தையில ஒரே இடத்துல வச்சு ஒரே விலைக்கு விற்க முடியுமா? அவன் பால் லிட்டர் 20 ரூபாய்க்கு கொடுப்பான். நாம 45 ரூபாய்க்கு கூட நம்மளுக்கு கட்டுப்படியாகாது. ஆனா நம்மளுக்கு 33 ரூபா தான் கிடைச்சிட்டு இருக்குது. மக்கள் வந்து 20 ரூபாய்க்கு லிட்டர் பால் கொடுத்தா வாங்குவாங்களா, இல்ல 45 ரூபாய்க்கு கொடுத்தா வாங்குவாங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த 20 ரூபாய்க்கு கொடுக்குற பால் ஒரு வருஷத்துக்கு கிடாது, 1.5 வருஷத்துக்கு கிடாது, எல்லாமே கெமிக்கலைசேஷன். சாப்பிட்டு சாப்பிட்டு மக்கள் நோய் வந்து சாவாங்க. அது வேற, அதை சொன்னா மக்களுக்கு புரியாது. ஆக இந்தியாவில் இருக்கக்கூடிய 92% விவசாயிகள் யாருன்னா சிறு குறு விவசாயிகள், 5 ஏக்கருக்கு கீழே, 5 ஏக்கருக்கு கீழே இருக்கிற விவசாயிகள். இந்த விவசாயிகள் 500 ஏக்கர், 5000 ஏக்கர் வச்சிருக்கிறவன், ஹெலிகாப்டர் வச்சிருக்கிறவனோட இயந்திர விவசாயம் பண்றவனோட போட்டி போட சொல்றான். பருத்தி பருத்தி அப்படின்னா அங்க மிஷின் தான் பருத்தி எடுக்கும். நம்ம பருத்தி எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்காம என்ன பண்றோம்? நம்ம சிரமத்துல இருக்கிறோம். ஆக ஒரு 2 பேர் சந்தையில போட்டி போடணும். ஒரு குத்துச்சண்டை இருக்குது, 2 பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படி அடிச்சுக்கிற கூடுவாங்க? ஒரு 50 கிலோ எடை இருக்கிற ஒருத்தரையுமே 5 கிலோ இருக்கிற ஒருத்தரையுமே அடிச்சு விடுவாங்க. இல்ல ஒரு 50 கிலோ இருக்கிற 100 கிலோ இருக்கிற மோத விடுவாங்க. அப்படிலாம் கிடையாது. 50 கிலோ டு 50 கிலோ இருக்கிறவங்க மோத விடுவாங்க. சமமான போட்டியிடக்கூடிய திறமையுள்ள சமமான அளவு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு முறை இருக்க வேண்டும். அது இந்திய விவசாயிகளுக்கு, ஆசிய விவசாயிகளுக்கு, மலைநாட்டு விவசாயிகளுக்கும் இல்லை. அப்ப அங்கிருந்து பொருள் இறக்குமதி பண்ணி, அங்கிருந்து பால் பொருட்கள் இறக்குமதி பண்ணுவேன்னு சொல்றாங்க, மக்காச்சோளத்தை கொண்டு வருவேங்கிறாங்க, சோயாபீன்ஸை கொண்டு வருவேங்கிறாங்க, கோதுமையை கொண்டு வருவேங்கிறாங்க, பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் வருதுங்கிறாங்க, ஆப்பிள் வருதுங்க. இவ்வளவு வந்துன்னா இந்தியாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய 80 கோடி விவசாயிகளுக்கு 40 கோடி பேருக்கு வேலை இல்லாம போயிடும். ஏன்னா அந்த விலைக்கு நம்மளால விற்க முடியாது, நம்மளால உற்பத்தி பண்ண முடியாது. அப்ப விவசாயத்தோட நம்ம வெளியேற வேண்டியது இருக்கு. விவசாயத்துல வெளியேற நம்மளுக்கு வேலை கொடுக்கறதுக்கு யார் இருக்கா? இப்ப நிலத்தை என்ன பண்றது? ஆக அவங்க பொருளெல்லாம் கொண்டு வந்து இங்க வச்சு விலை குறைவா வித்து நம்மளை பூரா அப்புறம் வெளியேற்றிட்டு அப்புறம் 20 ரூபா பால் எவ்வளவுக்கு விற்பான்? 80 ரூபாய்க்கு விற்பான், 90 ரூபாய்க்கு விற்பான். அவன் வைக்கிறதான் விலை.
கார்பரேட் நிறுவனங்களுடைய சதி இந்திய உணவு சந்தையை பிடிப்பதற்கு. ஆக முதல்ல குறைவான விலைக்கு கொடுத்து நம்மளை பூரா காலி பண்ணி ஒழிச்சு வெளியே அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் பல மடங்கு ஏற்றி வித்து ஒரே தம்புல லாபம் படுத்துக்கிறது. இந்த ஜியோ வந்துச்சு பாத்தீங்களா, ஆரம்பத்துல டேட்டா ஃப்ரீ, இப்ப எவ்வளவு காசு கொடுத்துட்டு இருக்க. இந்த மாதிரி ஆரம்பத்துல அவங்க வந்ததுக்கப்புறம் என்னாச்சு, நிறைய செல்போன் கம்பெனி இருந்துச்சு. ஜியோ வந்தது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் இருக்கா? இல்ல, ரெண்டே கம்பெனிக்கு வந்துருச்சு. அந்த மாதிரியான நிலைமையை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய உணவு உற்பத்தி நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வந்து வியாபாரம் செய்யணும், உணவு சந்தை எடுக்கணும். ஏன்னா 140 கோடி பேர், 140 கோடி வயிறு இருக்குது, 3 வேளை சாப்பிட்டாகணும். உலகத்திலே அதிக லாபம் சந்தை தரக்கூடிய சந்தை எது? உணவு சந்தை. இதை கையகப்படுத்துவதற்காகத்தான் அமெரிக்க நிறுவனங்களை இந்தியாவுக்கு திறந்து விட்டு ஆகணுங்கிறார் அமெரிக்க வர்த்தகத்துறை அமைச்சர் சொல்றாரு. வேளாண்மையை பேச்சுவார்த்தையிலிருந்து நீக்கிவிட முடியாது, இந்தியாவோட வேளாண்மை சந்தை உணவு சந்தையை அமெரிக்காவுக்கு இந்தியா திறந்து விட வேணுங்கிறார். நெருக்கடி மேல நெருக்கடி, இல்லாட்டி உன் பொருளுக்கு 300% வரி போடுவேன். ஆக பிரதமர் அவர்கள் இந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் பயந்து கையெழுத்து போட்டார்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு பால் டயர் குடிக்கிற தவிர வேற வழியே கிடையாது. ஏற்கனவே வருஷத்துக்கு 10,000 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவுல. வாங்கின கடனை கட்ட முடியாம நிலைமை இப்படி போச்சுன்னா எப்படி இருக்கும்? எனவே இந்தியா பல்வேறு நாடுகளோடு தடையற்ற வணிக ஒப்பந்தங்களை செய்து கொள்ளட்டும், இரு நாடுகளோடு வர்த்தக ஒப்பந்தங்களை செய்துட்டும் என்ன வேணா செஞ்சு, ஆனால் அதுல வேளாண்மை வேளாண் பொருட்கள் இடம்பெறவே கூடாது. பெரிய பெரிய விவசாயிகள், கார்பரேட் விவசாயிகள் அவங்க பொருளை கொண்டு இந்தியாவில் சந்தைப்படுத்துறதுக்கு அனுமதிக்கவே கூடாது. இந்திய விவசாயத்தையும் விவசாயிகளும் உணவு சந்தையும் பாதுகாப்பதற்கு இந்திய விவசாயிகள் மட்டும்தான் முடியும். வெளிநாட்டு விவசாயிகளுக்கு கார்பரேட் கம்பெனிக்கு திறந்து விட்டீங்கன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, முதல்ல வந்துவாங்க, குறைவான விலைக்கு கொடுப்பாங்க. அப்புறம் இந்திய விவசாயிகள் வெளியேறவங்க சந்தையிலிருந்து தாக்கு பிடிக்கணும், அப்புறம் அதிக விலைக்கு வித்து மக்களை சுரண்டுவாங்க, மக்களை பிச்சை எடுக்க வைப்பான். அமெரிக்காவை கப்பலை எதிர்பார்த்துட்டு நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கணும், அவன் சொல்ற காசை கொடுக்கணும். இந்த நிலைமைக்கு கொண்டு போவதற்காகத்தான் இன்னைக்கு அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியாவுக்கு வந்திருக்கிறார், பிரதமரோட பேசுகிறார். இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, இல்லாட்டி உங்க பொருளை போறாங்க, 300% வரி போட்டுருவாங்கிறாங்க, உங்க ஆளை பூரா விலங்கு போட்டு இங்க அனுப்பிச்சிருவேன்றாங்க. இந்த நெருக்கடி கொடுத்து இந்தியாவோட உணவு சந்தையை சீரழிப்பதற்காக, விவசாய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சீரழிப்பதற்காக இன்னைக்கு அமெரிக்க ஜனாதிபதி துணை ஜனாதிபதி இங்க வந்திருக்கிறார். நாம் இது குறித்த ஒரு அறிக்கையும் எழுதியிருக்கிறோம், ஒரு கடிதத்தையும் பிரதமர் அலுவலகம் நாம் எழுதி அனுப்பிச்சிருக்கிறோம், ஊடகங்களுக்கும் அறிக்கை வேளாக தெரிவித்திருக்கிறோம். எனவே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் பிரதமர் அவர்களை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் பயந்து விடக்கூடாது, அஞ்சு விடக்கூடாது. எதையும் சந்திக்கும் வல்லமையும் திறமையும் இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் உண்டு, தமிழர்களுக்கும் உண்டு, அதுவும் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அளவில் உண்டு. இதில் நீங்க கையெழுத்து போட்டீங்கன்னா ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம், இந்தியாவே அடமானம் வைக்கிறதுக்கு சமானம் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான பேச்சுவார்த்தையிலிருந்து வேளாண்மை உணவுப் பொருட்களையே எடுத்து விட வேண்டும், தொழில்துறைக்கு மட்டும்தான் அதை பேசணும் என்பதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.